வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை, பிறகு சுவாதி. இன்றைய திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். இன்று விநாயகர் சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு களத்திர ஸ்தானமான ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை விஷயமாகவோ அல்லது வேறு விஷயங்களுக்காகவோ வெளியூரோ வெளிநாடுகளுக்கோ போயிருந்தவங்க இன்னைக்கு ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. சுய கௌரவம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் துணிந்து செயல்பட்டு வெற்றியை அடைவீங்க. மாணவர்களுக்கு எதிரியா இருந்தா கூட விருப்பு வெறுப்பு இல்லாம உதவி செய்வீங்க. எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுறதுனால உங்களை விரும்பி நிறைய பேர் உங்ககிட்ட பழகுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாகணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை வெற்றியோட முடிக்காம விட மாட்டீங்க. மற்றவர்கள் உங்க வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சொன்ன சொல் தவற மாட்டீங்க. போட்டி மனப்பான்மை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தி விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான பொருட்களை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருப்பீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையோ சாதிச்ச நிம்மதி இருக்குங்க. உடல்ல இருந்து உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் விலகி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் சாதகஸ்தானமான ஆறாவது இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் குரு பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பிரயாணங்களால சிலருக்கு நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றமான வியாபாரம் நடக்கும். நல்ல லாபம் கிடைக்குங்க. பெண்களுக்கு மனசுல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். குடும்பத்துல அமைதி இருக்குங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு சரியான நேரத்துல சரியான முடிவுகளை எடுப்பீங்க. எதையுமே சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால நன்மைகள் உண்டாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. உடல்ல இருந்த தொந்தரவு நீங்கி உற்சாகமான சூழல் இருக்கும். குடும்பத்துல கலகலப்பான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாகணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. கவனத்தோட வேலைகள்ல ஈடுபடுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடன்பிறப்புகள் மூலமா உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அவங்களால உங்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கும். குடும்பத்துல பெருமையாக உணரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சுக்கிரன் குரு பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணிய பலன்களை அனுபவிக்க கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளையாரோட அனுகிரகம் உங்களுக்கு நிறைய இருக்கும். பிள்ளைகளோட முயற்சி உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. அவங்களோட வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். குடும்பத்துல பொருளாதார கஷ்டம் நீங்கி குடும்ப தேவைகள் பூர்த்தியாக கூடிய நிலை இருக்கு. பெண்களுக்கு பிள்ளைகள் உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிடுவாங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு சுய முயற்சியால முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். தெய்வீக நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார வசதி மன நிறைவு கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் கூடி வரும். வேலை விஷயமாகவோ அல்லது வேறு விஷயமாகவோ குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தவங்க குடும்பத்தாரோட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. நோய் நொடிகள் குணமாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலமான சூழல் இருக்கும். வியாபாரம் இரட்டிப்பான பலன்களை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் லாபாதிபதியான சுக்கிரனை தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொட்டதெல்லாம் வெற்றியாக கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. பண விஷயங்கள்ல முழுமையான திருப்தி கிடைக்கும். பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். வீடு இடம் சம்பந்தப்பட்ட வகைகள்ல நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வாகனங்களால சிலருக்கு யோகமான நிலை இருக்குதுங்க. பெண்களுக்கு தெய்வீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்துல அமைதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பெரியவர்களோட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இரக்க குணம் அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத பண வரவிற்கு வாய்ப்பு இருக்கு. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. உத்தியோகத்துல உயர்ந்த நிலையும் இருக்குங்க. வருவாய்க்கு குறைவு இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான நிலை இருக்குங்க. வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது நலத்துல அக்கறையோட இருப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல இருக்கிறதும் தைரிய ஸ்தானாதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. பண வரவும் தாராளமா இருக்கும். சிலர் நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்கள் திருப்திகரமாக முடியும். சொந்த தொழில்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க ஆர்வத்தோட தொழிலை செய்யறதுனால அதிக வருமானம் கிடைக்குங்க.
சிலருக்கு வாகன யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிநேகிதர் மூலம் நல்ல காரியங்கள் நடக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு நினைச்ச காரியத்தை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. சகோதர ஒற்றுமை நல்லாவே இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்ட திட்டங்கள் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பகைவர்கள் கூட உங்ககிட்ட நண்பர்களா இருப்பாங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. வெளிநாட்டு செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால அதிகமான சிரமங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பேச்சுக்கள்ல கவனமா இருங்க. செலவுகள் வரவுக்கு மேலேயே இருக்குங்க. யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நோய்கள் எல்லாம் விலகும். நீங்க எண்ணிய எண்ணங்கள், நீண்ட நாள் நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் கூடி வருவதற்கான காலகட்டமா இருக்கு. புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனத்தால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும், தனாதிபதியான சுக்கிரன் ராசியில இருந்து தனகாரகனான குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த காரியம் எல்லாத்துலயுமே நல்ல வெற்றி கிடைக்கும். சிலர் புதிய இடங்களுக்கு அல்லது புதிய சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பிள்ளைகளோட நன்மைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சாதனை படைக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். நண்பர்களோட வெளியிடங்களுக்கு சென்று சந்தோஷமா பொழுதுகளை கழிப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. சிலருக்கு திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பிடித்தமான வேலைகளை பிடித்த நேரத்துல செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு வன்மை சிறப்பா இருக்குங்க. சின்ன முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்க முடியாம தடைகள் தாமதங்கள் வரலாம். வீண் ஒரு விரோதங்களும் அலைச்சல்களும் இருக்கும். எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்க வேண்டியது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. தொழில்ல வருமானம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்தை தைரியக்காரகனான செவ்வாய் பார்க்கிறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கி தடுமாற்றங்கள் விலகி எல்லாமே உற்சாகமான மனநிலையில திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்த காரியங்கள் தடையில்லாம முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பெண்களுக்கு சொன்ன வாக்க காப்பாத்த முடியுங்க. வியாபாரத்துல வழக்கத்தை விட லாபம் அதிகமாக இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு உயர்வான நிலை இருக்கு. மாணவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. மனசுல இருந்த பயங்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே நல்லா இருக்குங்க. வேலை இடத்துல மன அழுத்தம் எதுவுமே இல்லாம வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் அதிக அளவுல இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முடிவுல மாற்றம் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உறவினரோட வருகை இருக்குங்க. அரசாங்கமும் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல எந்த ஒரு பின்னடைவும் இருக்காது. ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலம் நல்ல காரியங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறதும் தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் நீங்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மாறும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பண விவகாரங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீருங்க. மனசுல நடந்து முடிஞ்ச நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். சிக்கனமா செலவு செய்யுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சக்திவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல காரியங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நாள்னே சொல்லலாங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க.
மனசுலயும் குதூகலமான நிலை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றி நல்ல பேர் வாங்குவீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. முடிஞ்சிரும்னு நினைச்ச விஷயம் தள்ளி போறதுனால கவலைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்திடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நினைச்ச காரியங்கள் நல்லபடியா நிறைவேறுங்க. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். வீட்டுல உள்ளவங்க ரொம்ப அன்பாவும் பாசமாவும் நடந்துக்கிருவாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. வாழ்க்கை துணையோட திறமை பெரியவர்களால பாராட்டப்படும். பெண்களுக்கு இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட வெளியிடங்களுக்கு சென்று பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு பொது வாழ்க்கையில ஈடுபாடு அதிகமா இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. போட்டி மனப்பான்மை விலகும். வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை அதிகமா இருக்குங்க. கண்டவர் கண்டபடி பேசுறதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. எடுக்கிற முடிவுகளை வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு எடுங்க. அடுத்தவங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் நீங்குங்க. நேத்து வரைக்கும் பதற்றத்தோட இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும் சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நான்காம் இடத்து அதிபதியான செவ்வாய் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால மருந்து சம்பந்தப்பட்ட வேலைகள் அல்லது மருத்துவர்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. காவல்துறையில இருக்கிறவங்க, ராணுவத்துல இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க.
வருமானம் சிறப்பா இருக்கும். பெற்றவர்கள் மூலம் சில தர்ம சங்கடமான சூழல்களுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எழுத்தாளர்கள், தொலை தொலைத்தொடர்பு துறையில இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் அதிக அளவுல இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பத்துல இருந்து விடுபட்டு வெளியில வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல பட்டதை தைரியமா எடுத்து சொல்லுவீங்க. உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. முகஸ்துதி பிடிக்காதுங்க. எதுலையுமே எச்சரிக்கை உணர்வோட இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாய் வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாம அன்பா பேசுறது நல்லது. கோபத்தை குறைச்சுக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல இருந்து பாக்யாதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் முழுமையான பூர்த்தி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு நிறைவான அமைப்பு இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுத்து உதவக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும். மாணவர்களுக்கு வாழ்க்கையில வேகமா முன்னேறணுங்கிற எண்ணமும் ஆசையும் அதிகமாக இருக்குங்க. பூர்வ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. வாக்குல இனிமை இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். உற்சாகமான மனநிலை இருக்கும். நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் உண உறவினர்களோட வருகை இருக்குங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. பொது சேவையில ஈடுபாடு உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதையுமே அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். அடுத்தவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. சண்டை சச்சரவுகளை தவிர்த்து சமாதானமா இருங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமா போறது நல்லது. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காம சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பண விரயங்கள் ஏற்படலாம், எச்சரிக்கையா இருங்க. மாணவர்களுக்கு செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகலாம், எச்சரிக்கையா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல காரியங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நாளா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு குறை இருக்காதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். நல்ல எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தெம்பும் தைரியமும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்க விஷயம் உங்களுக்கு கவலைகளை கொடுக்கலாம். ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கும். பண பிரச்சனைகள் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.